நான் நவம்பர் மாதம் வந்தேங்க சார். நல்லா புரிஞ்சுக்கோங்க சார். நான் நவம்பர் மாதம் 2024இல் வந்தேங்க சார். சார், நவம்பர் மாதம் 2024 இங்கே மயிலாடுதுறைக்கு வந்தேங்க சார். நான் வந்து சம்பளத்தில் வேலை செய்கிறேன் சார், வேற எதுலேயும் வேலை செய்யல சார். ஆனால் சார், மார்ச் மாதம் வரைக்கும் சார் எனக்கு சம்பளம் போடலை sir. November, December, January, February petition கொடுத்துட்டேன் சார். எஸ்பி கிட்ட எல்லாருக்கிட்டையும் கொடுத்துட்டேன் சார். 4 மாத சம்பளம் போடலை சார். சம்பளம் போடலையா சார்? நான் என்ன பண்ணேன், இப்போ இன்னைக்கு வந்து உங்க முன்னாடி நிற்கிறதுக்கு அன்னைக்கே நிற்க முடியும், நிற்கக்கூடாது, எல்லாத்தையும் கட்டுப்படுத்திக்கிட்டு வேலை செஞ்சேங்க சார். செய்யும் பொழுதுங்க சார் ஒன்று பண்ணாங்க சார். நான் மனநிலைக்கு விஆர்எஸ் கொடுத்துட்டேன் சார், வாலண்டரி ரிட்டையர்மெண்ட் சர்வீஸ். எனக்கு இன்னும் 7 வருஷம் இருக்கு சார். 7 வருஷம் இருக்குதுங்க. வேலையே வேண்டாம் எனக்கு கொடுத்துட்டேன் சார். அரசாங்கமும் என்ன 3 இதில் விசாரிப்பாங்க, விஜிலன்ஸு, எஸ்பிசிஐடி, சிபிசிஐடியில் 3 இடத்துல விசாரிப்பாங்க. அதிகாரிகளை விசாரித்து நல்ல கருத்து இருந்துச்சுன்னா விஆர்எஸ் கொடுத்துருவாங்க. எல்லாத்துலேயும் விசாரித்து என் மேலே எந்த விதமான குற்றச்சாட்டு இல்லைன்னு சொல்லி எனக்கு வந்தவுடனே விஆர்எஸ் கொடுக்கறதுக்கு ஏப்ரல் மாதம், ஏப்ரல் 30 போக வேண்டியது, ஏப்ரல் 1 போக வேண்டியது. மார்ச் மாதம் எனக்கு 15ஆம் தேதி வந்தவுடனே மாவட்ட அதிகாரி எஸ்பி அவங்க, இதே எஸ்பி அவங்க கூப்பிட்டு அட்வைஸ் பண்ணி வேண்டாம் போகாதீங்க இருங்க சொல்லி, அப்புறம் எங்கள் குடும்பங்கள்லாம் சொல்லி நான் இது ரெண்டாவது செகண்ட் இன்னிங்ஸ் நான் போயிட்டுருக்கு. விஆர்எஸ்ஏ கொடுக்க போனேன் நான். அப்படிலாம் போன அதிகாரியை இன்னைக்கு என்னை வந்து டார்ச்சர் டு the core. நீ ஏன் விஆர்எஸ்ல போய் வாங்கணும், பென்ஷன் வாங்கணும், பென்ஷன்லாம் வாங்கக்கூடாது, நீ சஸ்பெண்ட் ஆகணும். என்ன இந்த இடத்துல கொண்டு வந்து நிறுத்தி வச்சது யாரு? யாரு? இந்த எஸ்பி, இந்த இன்ஸ்பெக்டர். இன்ஸ்பெக்டர்னு சொல்றதுக்கே லாக்கி இல்லாத ஒரு நபர் அவர். அவரை சொன்னா எனக்கு அசிங்கம். நான் மேலே இருக்கிற அதிகாரிகளை தான் சொல்லணும். ADG law and order, IG int, SP, இந்த 3 பேர் கூடுதலாக எஸ்பி இன்ஸ்பெக்டர், இவங்க தான் இந்த இடத்துல நின்று பேட்டி கொடுக்கறதுக்கு எனக்கு தெரியும். இது வந்து எவ்வளோ இதாகும்னு எனக்கு தெரியும். போலீஸ் கான்டக்ட் அண்ட் ரூல்ஸில் இது வந்து ரொம்ப மிகப்பெரிய தவறு தெரியும். தெரியாமலாம் நான் பேசலை. But the world should want to understand, our honorable CM should want to understand, he should want to take action against these officers. They are all making us to do, provoking us. They are making provoking and it leads to this. இதனால தான் நான் வந்து இங்கே நிற்க வேண்டிய சூழ்நிலை, வேற வழி இல்லை சார். அதனால் ஆனரபிள் சிஎம் அவங்கள வந்து மன்றாடி வேண்டிக்கிறேன், தயவு செய்து இதை விசாரிங்க. இந்த மாதிரி அதிகாரிகள்லாம் இருக்கிற வரைக்கும் எங்களை மாதிரி அதிகாரிகள்.